என் தங்கப்பிள்ளையை, சரியாக பௌர்ணமியின் இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். உனக்காக நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக கண்கூடாக காணப்போகின்றாய். என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உனக்காக நான் எப்பொழுது எல்லாம் வருகிறேனோ அந்த நேரங்களில் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் ஒரு பொழுதும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் உன்னோடு இந்த வராகி உடனிருந்து உன்னை காப்பாற்ற வருகிறாள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நாளைய விடியல் உன்னை தேடி வரக்கூடிய ஒருவர் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வருகிறார் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இன்று பௌர்ணமி நில ஒளியின் குளிர்ச்சியை உணர்ந்த என் பிள்ளைக்கு நாளை வரக்கூடியவர் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிகப்பெரிய வேதனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகிறார் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, வேதனையில் வெந்து நொந்து போய் இருக்கின்ற உனக்கு அதிலிருந்து ஒரு தெளிவை கொடுக்க ஒருவர் வருகிறார் எனும் பொழுது அந்த தெளிவை நீ பெறாமல் செல்லத்தான் முடியுமா? அதை வேண்டாம் என்று நீ விட்டுவிடத்தான் முடியுமா? உனக்காக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருக்கும் இந்த வராகி எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு உறுதிபட நடத்தி கொடுக்கும் இந்த நேரம் எல்லா விஷயங்களிலும் நீ நிம்மதியான ஒரு வாழ்வை நிச்சயமாக பெற்று விடுவாய் என்பதனை மறக்காது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு வெற்றி என்பதனை உறுதிப்படுத்த உன் அம்மா இந்த பொழுது வந்திருக்கிறாள். என் தங்கமே, இன்று இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்ற பல பாடங்கள் உனக்கு கை கொடுக்கும் நேரமாக இருக்கும். ஒருவேளை நீ என்னிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் உண்மையெனில், என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொண்ட பாடங்கள் நிஜமெனில், இவை அத்தனைக்கும் உனக்கான சரியான தீர்வுகள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக கிடைக்கும் என்பதும் நிஜமாகும். இதையெல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்வதும் நிஜமாகும் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையும் கடந்து எதை எதையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டுமே தவிர எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது.
தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மனமுடைந்து நிற்கக்கூடாது. உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்காக நான் வருவதை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால் இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ நிச்சயமாக தெளிவாக உணர்ந்து கொள்வாய். யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்மால் நம்பிவிட முடியாது. ஆனால் இந்த பெயர் கொண்டவரை நாளைய தினம் நிச்சயமாக நீ நம்பலாம். இந்த பெயர் கொண்டவரை நாளைய தினம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ உண்மையாகவே புரிந்து கொள்ளலாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமுமே உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அதையெல்லாமும் சரியாக உனக்கு கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. காரணத்தோடு இங்கு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாது எதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். தெளிவில்லாமல் எதையும் யோசித்து நீ கலங்க வேண்டாம். நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு உண்மையை எடுத்துச் சொல்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளதை உள்ளபடி நடத்திச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்றோடு உன்னை ஆட்டி படைக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள். நடப்பது நல்லதற்கு என்பதனை நீ ஏற்றுக்கொள்ளும் நேரம் இந்த பெயர் கொண்ட ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகிறார் என்றால் என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த பெயர் கொண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நான் சொல்வது என்னவென்று புரிகிறதா? பௌர்ணமி முடிந்த அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்கின்ற பெயர் கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதை பற்றி மட்டும்தான் அம்மா பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் தெரிந்தும் தெரியாமலும் அம்மா எதையோ சொல்கிறாள் என்று நினைத்து நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாது. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக நீ புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயங்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான விஷயங்கள் தான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. எதை எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்களை நாம் எப்படி இந்த வாழ்க்கையில் நினைத்து வேதனைப்படுகின்றோமோ அதுபோல சரியான விஷயங்களும் உன்னை தேடி வரும் பொழுது இதையெல்லாமும் நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே.
இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை உணர வேண்டும். பேரதிர்ஷ்டங்களை காண வேண்டும். நாளைய பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்றால் தெய்வம் இருப்பதை உணர்வது எப்படி, எந்த வழியில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொள்ள முடியும் என்று கேள்விகள் கேட்கிறாய் அல்லவா உன் தாயிடம். அப்படியானால் உனக்குத்தான் நான் பதிலை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வது போல இந்த பெயர் கொண்டவர் நாளை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிச்சயமாக தெய்வம் இருப்பது உண்மை. அதை நீ புரிந்து கொள்வதும் உண்மை. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை பற்றி இந்த வாழ்க்கையில் நீ இனிமேல் வருந்த வேண்டிய அவசியமும் கிடையாது. உனக்காக நான் இருந்து தருவது எல்லாமும் உன்னை இனிமேலும் சந்தோஷப்படுத்தும் நிலைக்கு உன்னை அழைத்து வரும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேவையில்லாததை எல்லாம் என் பிள்ளை நினைத்து நீ கலங்கிய பொழுது தேவையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் காலம் இது என்பதனை மறக்காதே. வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை இனி என் பிள்ளை எதற்குமே நீ பதறவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். நான் இருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தாமல் வேறெங்கும் செல்ல மாட்டேன். உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நான் உனக்கென தராமல் வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தெளிவில்லாத விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ கண்கலங்கி நின்ற பொழுது நான் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு ஆச்சரியத்தை தருவேன். அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய நம்பிக்கையும் உனக்கு என்னவென்று பிறக்கும் என்பதனை நீ மறக்காது. நல்லது நடக்கத்தான் வேண்டும். நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதுமல்லவா? எந்த தெய்வமும் உன்னை தேடி வந்து உன்னை வாழச் சொல்லும். எந்த தெய்வமும் உன்னை தேடி வந்து எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் சரி, இனி உன்னை சூழ்ந்து நான் வரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை நீ சரியென்று தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. சரியான புரிதல் கொண்டு இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு என்பதனை நீ மறந்து விடாதே. காரணத்தோடு உனக்கு நடக்கும் விஷயங்கள் இனி உன் முன்னால் நின்று உன்னை மீட்டெடுக்கும் இந்த நேரங்கள் என்று ஒவ்வொன்றிலும் நீ அடையக்கூடிய விஷயங்களை முழுமையாக நீ அடைந்து விடு. இனி நடப்பது எல்லாமும் நல்லதற்கே என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
நாளைய பொழுது விடியும் நேரம் என் குழந்தையே, ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியல் சூரிய பகவானினுடைய அருளாசிகள் உனக்கு கிடைத்தால் போதும் அல்லவா? சூரிய பகவானினுடைய அன்பை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும் அல்லவா? என் குழந்தையே, அவரினுடைய அருளாசிகள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு பல வழிகளிலும் எதையாவது செய்து கொண்டு முயற்சி செய்ய வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அவர் முழிக்கும் நேரத்தில், அவர் கண் விழிக்கும் நேரத்தில் நீ கண் விழித்து அவரை பார்த்து விட்டாலே போதும். அதுதான் அவரின் அன்பை உனக்கு பெற்று கொடுக்கும். அதாவது சுறுசுறுப்பாகவும் சோம்பல் இல்லாமலும் நீ இருந்து விட்டால் போதும். சூரிய பகவானினுடைய அருளாசிகள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்திர பகவானின் அருளை பெற்ற ஒரு நேரத்தில் அடுத்த நாளை சூரிய பகவானினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் என்றால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். இவர்கள் கோள்கள் அல்லவா? இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியவர்கள். தெய்வங்களாக நிற்கக்கூடிய இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ பேரானந்தம் அடைந்தே தீருவாய் என்பதனை நிச்சயமாக மறக்காதே. நான் இருக்கும் நிலையை நீ தெரிந்து கொண்டு வாழ பழகு. நான் இருக்கும் இந்த நேரத்தை நிம்மதியோடு அறிந்து கொண்டு நீ வாழ பழகு. இனி நடப்பது ஒவ்வொன்றையும் நன்மைக்கே என்று நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. உன்னோடு எதையும் தாண்டி மன நிம்மதியோடு வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகு. ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த வராகி உடனிருந்து உனக்கு எடுத்து தரும் ஒவ்வொரு பாடங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ நம்ப பழகு. ஆக மொத்தத்தில் நாளைய விடியலில் சந்திர பகவானினுடைய அருளாசிகளை கொண்டு சூரிய பகவானினுடைய மனநிறைவான வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரை நீ கண்விழித்து பார்த்து ஓம் ஆதித்யாய நமக என்று ஒரு முறை சொல்லிவிட்டு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீ என்னவென்று செய்ய தொடங்கு. அது மட்டுமல்ல என் குழந்தையே, நாளைய தினம் ஆதித்யா அல்லது ஆதி, அதிதி, ஆனந்தி என்று இது போன்று தீ என்ற எழுத்தை கொண்டு முடியும் பெயரை கொண்டு யாரேனும் உன்னை தேடி வந்து உனக்காக ஒரு உதவியை செய்கிறார்கள் அல்லது உனக்காக வருகிறார்கள் என்றாலே போதும். அது உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் சூரிய பகவானினுடைய அருளை பெற்று கொடுக்கிறது என்ற அர்த்தம்.
உன் அம்மா உன்னிடம் சொல்லவா, என் குழந்தையே, உதவி என்றால் என்ன தெரியுமா? பணத்தை கொடுப்பதுதான் உதவி என்பது அர்த்தம் கிடையாது. சிலரினுடைய ஆறுதலான வார்த்தைகள் போதும். அவரினுடைய ஆறுதல் உனக்கு கிடைத்தால் போதும். அந்த நேரத்தில் உனக்கிருக்கின்ற இக்கட்டான மனநிலையை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். அந்த நேரத்தில் உனக்கிருக்கும் இக்கட்டான அந்த சூழ்நிலையை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என்னாலும் எதையும் தேடி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு முதலில் நீ உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானித்து விடு. உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு உதவி தெய்வத்திடமிருந்து கிடைக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் இங்கு நடக்கும் இந்த நிலைகளை எல்லாம் கடந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. வராகி சொல்வது போல உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது இனிமேல் எப்பொழுதும் உனக்கு புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? இன்றோடு உனக்கு நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்கள் உன் மனதில் இருக்கட்டும். நாளைய தினம் நான் சொல்வது போல ஆ என்ற எழுத்தையும் தீ என்ற எழுத்தையும் முடிவாக கொண்டோ அல்லது ஆதித்யா என்று சூரிய பகவானினுடைய பெயரை நேரடியாக கொண்டும் சூரிய பகவானை நினைவுபடுத்தும் விதமாக யாரேனும் உன்னை தேடி வருகிறார்கள் என்றாலும் புரிந்து கொள், தெய்வம் முன்னால் வந்து நின்று கொண்டிருப்பதை. அதனால் உன் தாயானவள் சொல்கின்ற இந்த விஷயத்தை முதலில் நீ புரிந்து கொண்டு நிம்மதியோடு வாழத் தொடங்கு. உனக்காக நான் இருக்கக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ உணர வேண்டும். இத்தனை காலம் நீ இழந்து தவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை எடுத்துச் சொல்லும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை மறக்காது. நான் வந்து விட்டேன் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தேடி. என் பிள்ளையே, இது உனக்கு நடந்தது என்றால், இந்த பதிவை இன்று நீ கேட்பது உண்மை என்றால், நாளை எனக்கு இப்படி ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்த பிறகு எனக்கு பதிலை சொல். உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு பெயர் கொண்டவர் உன்னோடு இருக்கலாம். அவர்கள் எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் ஆறுதலை கொடுக்கலாம். அப்படியானால் சூரிய பகவானினுடைய அருளாசிகள் எப்பொழுதும் உனக்கு நிறைந்து நிற்கிறது என்ற அர்த்தம். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அது அதிர்ஷ்டத்தை நிறைவாக கொடுக்கிறது என்ற அர்த்தம். இதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு நடக்கும் நல்லது உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
அதிர்ஷ்டங்களை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று பேசும் தெய்வம். வராகி என்பவள் உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய தெய்வம். சூரிய பகவானின் பெயரை கொண்ட ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டம் பிறக்கப் போகிறது என்று இத்தனை ஆணித்தரமாக நான் எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை நீ சரியாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கும் நல்லதை என்றுமே நீ கவனமாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? தேவையில்லாமல் என் பிள்ளை குழம்பி தவித்ததும் வருந்தி நின்றதும் போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் இனி உனக்கான நிலையை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்வதும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்தான். தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள்தான். அதிர்ஷ்டம் என்பது என்னவென்று நிச்சயமாக நீ தேடி தேடி பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடும் இந்த நிலைகளில் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனையிலும் உன் வெற்றி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் எல்லாவற்றிலும் நீ உண்மைகளை உணர்ந்து சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதே நடக்கட்டும் என்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் உன்னை வந்து சேரட்டும் என்றும் இந்த நிலையில் உனக்கான வெற்றியை கொடுப்பதில் எப்பொழுதும் போல என் பிள்ளை வராகியினுடைய அன்போடு நீ உன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைகளையும் சரியாக கடந்து வா. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக உனக்கு தெரிய வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேவையாக என்னவெல்லாம் உனக்கு வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாமும் தெளிவோடு நீ உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பது உன் மனதில் இருக்கட்டும். நடக்கும் விஷயங்களில் உனக்கு விரும்பியது எல்லாமும் உறுதியோடு கிடைக்கட்டும். இன்றோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே.
சரியாக நாளைய தினம் நான் சொல்வது போல விடியும் பொழுதை சுறுசுறுப்பாக இருந்து நீ எதிர்கொண்டு விட்டாயானால் தெய்வத்தின் அருள் உன் முன்னால் நிற்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். தெய்வம் உனக்காக உன்னை தேடி வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றும் கொள்வாய். இத்தனை நாளும் தவித்த தவிப்பிற்கெல்லாம் ஒரு பலன் கிடைக்கும். நமக்கும் நல்லது நடக்கிறது என்ற நம்பிக்கை பிறக்கும். நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் நமக்கான ஒரு ஆச்சரியத்தை இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கும் என்ற எண்ணமும் பிறக்கும். அது ஒன்றே போதும். இனி எல்லாவற்றையும் நீ சாதித்து விடுவாய் என்பதனை மறக்காதே. நீ நினைத்தால் எந்த நிலையிலும் வெற்றியை பெறுவாய் என்பதனை நீ மறக்காதே. நான் சொல்வது போல உனக்கும் எல்லா விஷயங்களிலும் முன்னின்று அனைத்தையும் நடத்தும் பேரானந்தம் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல உன்னோடு நான் இருந்து உன்னை காக்கும் இந்த பொருட்டு நான் வருவதற்கான காரணத்தையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னுடைய பிள்ளையான உன்னை காக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. அதுபோல உனக்கான வழியை உருவாக்கி கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. நான் எங்கும் எதிலும் இதை தவற விட்டு விட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.